கையேந்தி பவனில் சாப்பிடக்கூடிய டேஸ்டியான குருமா எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாங்களா? அரைமுடி தேங்காயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கூட கரம் மசாலா சேர்த்து நல்லா அரைச்சி ஃபைனாக எடுத்து வச்சுருக்கேங்க. கூட தண்ணி சேர்த்து அலசி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலையை நறுக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு நல்லா நசுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை எப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கூட தட்டி வச்சிருக்க நாலு பல் பூண்டையும் சேர்த்துட்டு வெங்காயம் நறுக்கி வச்சிருந்தோம்ல பொடியாக, பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயமாக இருந்தால் பெருசாக ஒன்று நறுக்கிக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு நறுக்கிக்கோங்க. கூட நாலு பச்சை மிளகாவை கீறிட்டு வச்சிருந்தா அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நறுக்கி வச்சிருந்த தக்காளி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து தக்காளி சேர்த்தோடி சேர்த்தோம்னா தக்காளி நல்லா ஈஸியாக வதங்கும். அதுக்காக தான் நல்லா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடும். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காயில் பார்த்திங்க அப்படின்னா காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் தேங்காய் கூட வேறு ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைக்கணும்னா கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி. நான் தேங்காய், பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. கூட கரம் மசாலா சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் மட்டும் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ தாராளமாக ஊற்றிக்கோங்க. இந்த குருமா நல்லா தண்ணி மாதிரி இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கையேந்தி பவனில் வந்து நம்ம நம்ம க ரோட்டு கடையிலலாம் நம்ம குருமா வாங்கி சாப்பிடுவோம் பாருங்க இட்லிக்கு, அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக வச்சிடலாம். காலையில் அவசர அவசரமாக வைக்கிறீங்கன்னா சீக்கிரமாக வைக்கணுன்னா கூட இந்த குருமா நீங்கள் டக்குன்னு வச்சிடலாம். மேலால் மல்லித்தழை தூவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா டேஸ்ட் சும்மா கம கம கமன்னு வாசம் அவ்வளோ கம கமன்னு இருக்கும். யாரையும் சாப்பிட வாங்க நீங்கள் கூப்பிட தேவையில்லை. இந்த வாசத்தை பார்த்து அவங்களே சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.